Hello friends, welcome to yaz recipes. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான சொரக்காய் பொரியல் தான் எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். இதை சுட சுட சாதத்தில் போட்டு சாப்பிட்டா அவ்வளோ சூப்பராக இருக்கும். அது செய்ய கடாயில் நாலு ஸ்பூன் வேர்க்கடலை சேர்த்துக்கலாம். நான் பச்சை வேர்க்கடலை தான் எடுத்திருக்கேன். இப்போ இதை நல்லா ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு வறுத்து எடுத்துக்கலாம். வேர்க்கடலையிலேருந்து லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகி வரணும், அந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ இது கூடவே ஒரு அஞ்சுலேருந்து ஆறு காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கோங்க, உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி. மூணு பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதையும் ஒரு ஒரு நிமிஷத்துக்கு வறுத்து எடுத்துக்கலாம். மிளகா வந்து சீக்கிரமாகவே கலர் சேஞ்ச் ஆகிடும், அதனால பொறுமையாக வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ நல்லா வறுபட்டுருச்சு. இது மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். கடாயில் நாலு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இதுலேயே அரை ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சதும் அரை ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கோங்க. கூடவே அஞ்சு பல் அளவுக்கு பூண்டை லைட்டாக தட்டிட்டு சேர்த்துக்கோங்க, நல்லா வாசனையாக இருக்கும். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். ஒரு மூணு போல் குண்டு காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் பார்த்திங்கன்னா நல்லா வதங்கி கண்ணாடி பதம் வரணும், அந்த மாதிரி வதக்கி எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி ஒரு சொரக்காய் எடுத்திருக்கேன். அதை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி இதோட சேர்த்துக்கலாம். கூடவே அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். வேறு எந்த மசாலாவும் நம்ம இதில் சேர்க்க போகிறதில்ல. இப்போ நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. சொரக்காய் பார்த்திங்கன்னா நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் இந்த எண்ணெயிலே வதங்கி வரணும். இப்போ நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இதில் நம்ம தண்ணி சேர்க்க போகிறோம். ரொம்ப தண்ணி சேர்க்க வேணாம், லைட்டாக சேர்த்திங்கனாலே போதும். நான் வந்து ஒரு கால் கப் போல் தண்ணி சேர்த்துருக்கேன். சொரக்காலேருந்தும் நமக்கு தண்ணி ரிலீஸ் ஆகும், அதனால் பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். பாருங்கள், எல்லாமே ஒன்று சேர கலந்து விட்டாச்சு. இப்போ இதை மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு வேக வச்சு எடுத்துக்கோங்க. சொரக்காய் பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பராக வெந்து வந்துருச்சு. இந்த ஸ்டேஜ் ரொம்ப முக்கியம். நீங்கள் வேகிறதுக்கு முன்னாடியே வேர்க்கடலை சேர்க்கக்கூடாது, நல்லா வெந்ததுக்கப்புறம் தான் சேர்க்கணும். வேர்க்கடலை அரைக்கிறப்போ ஒன்றும் பாதியமாக அரைச்சிக்கோங்க, ரொம்ப பவுடராக அரைக்கக்கூடாது. இப்போ இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு வதக்கி விடுங்க. ரொம்ப நேரம் வதங்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா சூப்பரான சொரக்காய் கூட்டு ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு மேலே உங்களுக்கு கொத்தமல்லி தழை வேணாலும் நீங்கள் போட்டுக்கலாம். அவ்வளோதான், நல்லா கம கமன்னு சூப்பரான சொரக்காய் கூட்டு ரெடி ஆயிடுச்சு. இதை சுட சுட சாதத்தோடு வச்சு சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த ரெசிபியை நீங்களும் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணிட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா yaz recipes சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங்.